அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். ம். parasarar மணிமன்ற ஜோதிட குழு உறுப்பினர்கள் அனைவருக்கும், இங்கு வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் எனது இனிய மாலை வணக்கம்.
கொஞ்சம் கைகளை பேசுங்கப்பா, பாவம். எதுவுமே அமைதியா இருந்தா எப்படி போய்?
அண்ணா அடுத்து நீங்க தானேண்ணா?
ஆமா, இல்லம்மா, நான் அம்மா வச்சாதாம்மா முடி வச்சாதாம்மா.
இல்ல இல்ல சரி, நான் புரிஞ்சிருச்சுதான் அண்ணா. இல்ல இல்ல நீங்க சொல்லியே அனுப்பிச்சீங்க, நான் என்ன பேசினாலும் கைதட்டின தங்கம்னு சொன்னீங்க. அதனால இப்ப நீங்க ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க, அடுத்து நான் பாத்துக்கிறேன். Okay, no problem. கை தட்டுறதை பத்தி சொல்லும்போது நம்ம புதனை பத்தி பேசணும், அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்ல. புதன் புதனுடன் இணைந்த கிரகங்களை பத்தி எனக்கு தெரிஞ்ச விஷயத்த ஷேர் பண்றேன். ரெண்டாவது, அது வந்து படிக்கிற பிள்ளைங்களுக்குமே அது நல்லா யூஸ் ஆகும். புதனுடன் இணைந்த கிரகங்கள் அப்படின்னு சொல்லும்போது சூரியன் இணைவு. ஸோ இது வந்து இந்த சபையில பேசும்போது அது கொஞ்சம் சின்ன பிள்ளைத்தனமா இருக்கும். ஏன்னா இது எல்லாருமே ரொம்ப கிரகங்கள், சாரங்கள், பாவகங்கள், பாவக அதிபதிகள், கடைசி கன்க்ளூஷன் எல்லாம் ஒன்னா தான் இருக்கும். ஆமா, அக்கா சொல்லும் போது நான் என்னமோ சொல்ல போகுதுடா எப்பான்னு பார்த்தா rahu வுக்கு வீடு கொடுத்தவன் நல்லா இருக்கணும். ஏங்க இதானங்க, ஏங்க இவ்வளவு தூரம் என்ற மாதிரி தான் இருந்துச்சுங்க. நான் கூட ரொம்ப ஷாக் ஆயிட்டேன். ஏன்னா இதுதான் விஷயம், எல்லாரும் சொல்லும் போது அதை எலாபரேட் பண்றீங்க. நான் நான் குழுவிலேயே நிறைய கவனிச்சிருக்கேன். அப்படியே முக்கி முக்கி ஃபைவ் மினிட்ஸ் டென் மினிட்ஸ் எல்லாரும் ஆடியோ போடுவீங்க. சாராம்சம் என்னப்பா, வாங்கப்பா கதைக்குன்ற மாதிரிதான் இருக்கும் விஷயம். அதுதான். சோ அதனால நம்ம வந்து எப்பயுமே வந்து அந்த ஷார்ப்பா என்ன விஷயம் வேணுமோ அந்த விஷயம் மட்டும் எடுத்துக்கணும் அப்படிங்கறதான் என்னோட ஒரு இது. நிறைய இப்படி சுத்தி அப்படி போறது, அப்படி சுத்தி இப்படி போறது, அதெல்லாம் எனக்கும் கொஞ்சம் அவ அலர்ஜியா இருக்கும். அதனால நம்ம எப்ப சொல்ல வர விஷயம் என்னன்னா, புதன் புதனுடன் இணைந்த கிரகங்கள் குழந்தைங்க என்ன விஷயமா படிக்கலாம். இப்ப வந்து நிறைய ட்ரெண்டிங் என்ன, இப்ப எல்லாருக்குமே எக்ஸாம்ஸ் போயிட்டு இருக்கு. அப்ப எக்ஸாம்ஸ்னா அந்த பிள்ளைங்க முடிச்ச உடனே அடுத்து நான் என்ன படிக்க போறேன், இந்த மாதிரிதான் நிறைய கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. மோரோவர் வந்து புதனை எடுக்கும்போது ஜாதகத்துல இப்ப பாபு சார் அடிக்கடி சொல்லுவாரு, இது ஆப்ஜெக்ட், இது தெரியணும், இதை எடுக்கணும் அப்படின்னு சொன்னா அந்த காரண அறிவுங்கிறது புதன் தான் இண்டிகேட் பண்ணும். அப்ப இது ஒரு பொருள், இந்த சாவி இங்க இருக்கு, இதை எடுக்கணும். நம்ம கைகளை இயக்கக்கூடியது அந்த புதன் தான். ஏன்னா புதன் தான் அந்த கைகளுக்கு உண்டான ஒரு விஷயமா இருக்கு. அப்போ உங்க ஜாதகத்துல அந்த புதன் நன்றா இருக்கிற பட்சத்துல முக்கியமா ரொம்ப நல்லா இருந்தாதான் இந்த அஸ்ட்ராலஜி ஃபீல்டுக்குள்ள வர முடியும். ஏன்னா அதை உணரக்கூடிய ஒரு தெளிவு, அறிவு அப்படிங்கிறது புதன் கொடுக்கறது தான். அதே மாதிரி இயற்கையா ஒரு பனிரெண்டாவது வரைக்கும் படிக்கக்கூடிய பாவகம் அப்படின்னு சொல்லும் போது இரண்டாம் பாவகம். அந்த இரண்டாம் பாவகத்துல யாருக்கெல்லாம் அசுப கிரகம் இருக்கோ அவங்களால அந்த பள்ளி படிப்புல வந்து கண்டிப்பான முறையில பிரச்சனைகளை சந்திக்கிறார்கள். அதோட சேர்த்து புதன் நல்லா இருந்ததுன்னு சொல்லும் போது, புதன் ரொம்ப நல்லா இருந்தது அப்படின்னா அவங்கதான் ரொம்ப படிப்ஸா இருப்பாங்க. அந்த ஸ்கூல் லெவல்ல ஒரு போர்டுல வர்றது ரொம்ப தெளிவா ஹைலைட்டா எல்லாராலையுமே வந்து இது பண்ணப்படுது. மோரோவர் இப்ப பாத்தீங்கன்னா அந்த புதன் நல்லா இருக்கிறதுனா புதனுடைய அந்த சாரம் பெற்ற அந்த புதன் எந்த சாரத்துல அமர்ந்திருக்குது, அந்த வீட்டதிபதி நல்லா இருக்கிறது, அது அதை ஏதாவது ஒரு சுபகிரகம் பாக்குறது, லக்னாதிபதியோ சுபகிரகமோ பார்க்கும்போது அந்த புதன் ஹைலைட் ஆகும். ஹைலைட் ஆன அந்த புதன் வந்து அந்த ஸ்டூடெண்ட் ரொம்ப தெளிவா கொண்டு வரும். இதே விளையாட்டு துறைக்கு வரணும்னா இங்க ஒரு தன்மை வந்து ரொம்ப நல்லா ஹைலைட்டா இருக்கணும். அப்படி இருந்தா மட்டும்தான் அவங்க அந்த விளையாட்டு துறையில ஜொலிக்கக்கூடிய ஒரு அமைப்பா இருக்கும். மோரோவர் இந்த சூரியன் புதன் காம்பினேஷன் இது வந்து மோரோவர் நிறைய அந்த பிள்ளை வந்து அவங்களுக்கு அந்த டைவர்ஷன்ஸ் நிறைய கொடுக்கும். நம்ம என்னதான் வந்து அந்த மேத்தமெட்டிக்கல் கால்குலேஷன்ல இது நிறைய அவங்க அறிவாளிகள் அறிவு ஜீவிகள்னு சொன்னாலும் அவங்களுக்கு நிறைய டைவர்ஷன்ஸ் இருக்கும். நிறைய அவங்க ஃபீல்ட் அவுட் ஆகிறதுக்கு கூட நிறைய வாய்ப்புகள் இருக்கு. நான் அவங்க நம்ம நிறைய ஜாதகங்கள்ல பார்த்திருப்போம், மேத்தமெட்டிக்கல் இன்டெலிஜென்ஸ்ன்னு சொல்லுவோம். அந்த இன்டெலிஜென்ஸ் ஒரு லெவலுக்கு தான், ஆனா அவங்களுக்கு நிறைய டைவர்ஷன்ஸ் இருக்கும். ஆணா இருந்தா ஒரு தேவையில்லாத ஒரு ஃப்ரெண்ட்ஷிப், பெண்ணா இருந்தாலும் அதே மாதிரி தான். அதுவும் ரெண்டு நாலு ஏழு எட்டு பாவகங்கள்ல இந்த சூரியன் புதன் தொடர்பு வரும்போது அந்த டைவர்ஷன்ஸை நம்மளால கண்டிப்பா அவங்களுக்கு சொல்ல முடியும். அடுத்து புதனோட chandran சேரும்போது, அப்ப புதனோட chandran சேரும்போது இதுவும் ஒரு நல்ல கிரக சேர்க்கை இல்லைன்னு தான் சொல்லணும். அந்த குழந்தைங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா அந்த படிப்பு விஷயத்துல ரொம்ப ஒரு ஐசோலேஷன் இருக்கும். இப்ப நம்ம சந்திரனை என்ன சொல்றோம், பிப்டீன் டேஸ் ஒரு மாதிரி இருக்கும், பிப்டீன் டேஸ் இன்னொரு மாதிரி இருக்கும். அப்ப அவங்க அந்த மைண்ட் செட், அந்த குழந்தையோட மைண்ட் செட்டுங்கிறது அதே மாதிரிதான் இருக்கும். இன்னும் எளிமையா சொல்லணும்னா நீங்க நாடி படி அந்த புதன் தன்னுடைய பாதையில் முதல்ல எந்த கிரகத்தை போய் தொடுதுன்னு பாருங்க. இது இன்னும் ரொம்ப ஷார்ப்பா இருக்கும். நாடி ஜோதிட விடிப்படி புதன் எந்த இருக்காரோ அந்த பாவகத்தில் அவர் எங்க போய் எந்த கிரகத்தை ஃபர்ஸ்ட் டச் பண்றாருன்னு பாருங்க. அதை வைத்துத்தான் உங்களுடைய அந்த படிப்பு எல்லா விஷயமும் நீங்க அடுத்த லெவலுக்கு எப்படி அந்த படிப்புல கொண்டு போறீங்க, எப்படி நீங்க அந்த டிஸ்டன்ஸ் education படிக்கிறது. ஸோ அந்த டிஸ்டன்ஸ் education படிக்கிறதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சில பேருக்கு மட்டும்தான் கிடைக்கும். எனக்கு தெரிஞ்சு ஒரு ஒரு பெரியவர் இருந்தார், அறுபத்தி ஏழு வயசு வரைக்குமே. அப்ப வந்து அவர் எம்பிஏ போட்டிருந்தார். அறுபத்தி ஏழு வயசுல எம்பிஏ படிச்சு என்னங்கய்யா பண்ண போறீங்க, ஹாபி அவங்களுக்குலாம் அது வந்து ஹாபி. அப்போ அந்த மாதிரி இருக்கக்கூடிய கிரகக்காரக அமைப்புகள் அவங்க ஜாதகத்துல எப்படி இருக்கும், தசாபுத்தியும் அந்த நேரத்துலயே அவங்களுக்கு புதனை இண்டிகேட் பண்ணிட்டு இருக்கு. மோரோவர் நம்ம புதன் தசை வந்தாலே என்ன சொல்றோம், அந்த கடன் அதிகமாயிடுது, கடன் தொல்லை இருக்கு. அதுக்கு காரணம் அது ஆறாம் பாவகத்தினுடைய தொடர்புங்கிறது இருக்கிறதுனாலதான். இப்ப நம்ம சப்ஜெக்டுக்குள்ள வருவோம். இப்ப எந்த பிள்ளைங்க வந்து என்ன படிக்கலாம், ஏன்னா இப்ப நிறைய எக்ஸாம் டைம் ஆயிட்டதுனால முக்கியமா எல்லா குழந்தைங்களுமே வந்து அந்த கல்விக்கு அதிபதியான சரஸ்வதி மந்திரத்தையோ hayakreevar மந்திரத்தையோ கண்டிப்பா மெமரைஸ் பண்ணி அதை சொல்லணும். ஏன் அந்த hayakreevar மந்திரம் அப்படிங்கிறதுக்கு அதுக்கு நிறைய தத்துவார்த்தமான தொடர்புகள் இருக்கு. hayakreevar மந்திரத்தை வந்து நம்ம சொல்றதுக்கு தத்துவார்த்தமான தொடர்புகள் இருக்கு. பிளஸ் அந்த குதிரை முகம், அவருடைய அந்த ஸ்டோரி, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இன்னும் அந்த நம்ம ஏன் அதை ஹைலைட் பண்றோம் அப்படிங்கிற விஷயம். இந்த ரெண்டு மந்திரத்தையும் சொல்லிட்டு படிச்சு முடிச்சுட்டு ஒரு டம்ளர் தண்ணி, அது ஏன்னா அந்த சந்திர நம்ம உடம்பே வந்து மோரோவர் வந்து அந்த water பேஸ்டு தான். அப்ப அந்த படிச்சு முடிச்ச அந்த குழந்தைங்க அந்த ஒரு டம்ளர் தண்ணி குடிக்கும் போது அந்த உள்ள அவங்க படிச்ச விஷயத்த அவங்களால கிராஸ் பண்ணி உள்ள ஸ்டோர் பண்ண முடியும் அப்படிங்கிறது தான். இதை நான் என்னோட கிளையண்டோட குழந்தைங்க நிறைய பேருக்கு நம்ம சொல்லி அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு டம்ளர் தண்ணி பக்கத்துல இருக்கணும், அதை அவங்க குடிக்கும் போது கண்டிப்பா அவங்களால அந்த மெமரி பவருங்கிறது அவங்களுக்கு நல்லா இருக்கும்.
சரி, இப்போ அவங்களுக்கு என்ன படிக்கலாம், என்ன படிக்கலாங்கும் போது மோரோவர் நீங்க இந்த அங்கிசம் பாக்குற பழக்கம் நம்ம எல்லாருக்குமே இருக்கும். இந்த அங்கிசத்துல எந்த கிரகம் ரொம்ப ஹைலைட்டா வருதோ அதன்
இன்னும் கொஞ்சம் மேல.
இரு, நான் செஞ்சு காட்டுறேன்.
மெதுவா அங்கிள்.
எங்க காலத்துல மரம் ஏறுறதுன்னா.
காரகத்துல எந்த கிரகம் ரொம்ப ஹைலைட்டா வருதோ அதன் காரக விஷயங்களை எடுத்து அவங்களுக்கு படிப்பா கொடுங்க. கண்டிப்பா அவங்களுக்கு வந்து ரொம்ப பர்ஃபெக்டா அவங்களால வந்து வர முடியும். அப்ப அந்த அங்கிசம் என்ன அங்கிசம் வந்து ரொம்ப ஹைலைட்டா வருதோ அந்த அங்கிசநாதனை எடுத்து அவங்களுக்கு பர்ஃபெக்டா கொடுங்க. பிளஸ் அந்த கிரக காரகம், இப்ப நம்ம செவ்வாய் சனி இணைவு இருக்கு engineering டாக்டருக்கு வந்து பார்க்கும்போது அக்கா சொன்ன மாதிரி rahu செவ்வாய் இதெல்லாம் காம்பினேஷன் வருது. பிளஸ் வந்து கேது ரொம்ப ஹைலைட்டா இருக்கு. இப்போ ஒரு பொண்ணுக்கெல்லாம் கேது அஸ்வினிலே நிக்குது, அந்த பொண்ணு வந்து medicine ஃபீல்ட்ல தான் இருக்காங்க. ஸோ அப்போ அவங்களுக்கு அது ஹைலைட்டா இருக்கு. கேது நல்லா இருக்கு, சூரியன் நல்லா இருக்கு, செவ்வாய் நல்லா இருக்கு. இந்த மாதிரி வலுத்து இருக்கும் போது அவர்கள் படிப்பு அப்படிங்கிறது ஒத்து வருது. அப்ப engineering யார் போகணும், medicine யார் போகணும், மெடிசின்லயே வந்து டாக்டர் யார் படிக்கணும், டென்டல் டாக்டர் யார் படிக்கணும். ரொம்ப செவ்வாய் ஹைலைட்டா இருந்தா அவங்களே ஆட்டோமேட்டிக்கா அந்த டென்டல் ஃபீல்டுக்கு போயிடுவாங்க. அப்போ என்ன ஃபீல்டு படிக்கிறோம் அப்படிங்கிறதுமே அந்த ஜாதகத்தில் புதனுடன் இணைந்த கிரகங்களை வச்சுதான் நம்ம வந்து ஹைலைட் பண்ணி தர முடியும். ஸோ இதுல இன்னும் வேற எதுவும் யாருக்கும் டவுட்ஸ் இருக்கும்போது நான் கண்டிப்பா கிளாரிஃபை பண்ணி தரேன். இப்போதைக்கு அடுத்து நிறைய பேர் பேச இருக்கிறதுனால என்னுடைய சிற்றுரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வாழ்க வளமுடன்.
parasarar குழுவில் பயணிக்கும் அனைத்து குருமார்களுக்கும் பணிவான வணக்கம். இந்த ஐந்தாவது வருட parasarar குழுவில் குழுவை chennai யில் நடத்துவதற்கு பர்மிஷன் கொடுத்த குருமார்கள் திரு chandran ஐயா, திரு பாபு ஐயா, திரு ஹரிஹரன் சர்மா, திரு வாசுயோகி பண்ணையா சுவாமிகள் அனைவருக்கும் பணிவான வணக்கம், வணக்கமும் நன்றிகளும். இந்த எனக்கு வந்து ஒரு சின்ன அனுபவ கருத்து. எந்த ஒரு கருத்தையுமே ஊர்ஜிதமாக ஆணித்தரமாக சொல்லக்கூடிய அனுபவமும் இல்லை, ஞானமும் இல்லை. இருந்தாலும் ஒரு சின்ன நேற்று நடந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். அதாவது நான் அடிப்படையில் வந்து இன்சூரன்ஸ் ஏஜென்ட்டு. எனக்கு வந்து ஒருத்தர் பாலிசி போட்டிருக்காரு. பாலிசி போட்டு கிட்டத்தட்ட ரெண்டு மாசமாக அவர்கிட்ட பணம்லாம் கொடுத்துட்டாரு. ஒரு ஓடிபி மட்டும் வாங்கணும், அது வாங்க முடியல. என்னோட மேனேஜர் வந்து உத்திராட நட்சத்திரம், எனக்கு வந்து பூர நட்சத்திரம். அவரை கூப்பிட்டேன். அவரை கூப்பிட்டு என் கூட வாங்க போய் பார்க்கலான்னு. அவரு ஓடிபி கொடுக்கறது பதிலாக பணத்தை எடுத்து கொடுத்துட்டாரு. பணத்தை வாங்கின்னு வந்துட்டேன். ஸோ அவர் எனக்கு வந்து சம்பத்தை தாரு. ஸோ இது மாதிரி இந்த மாதிரி இந்த தாராபலம் கண்டிப்பாக வேலை செய்யாமல் இல்லை. அது நேற்று நடந்த எனக்கு ஒரு அனுபவம். அதே மாதிரி தசாநாதன் இப்போ rahu தசை சனி புக்தி நடக்குது அப்படின்னா தசா rahu தசையில rahu வந்து பூசத்துல இருக்கும் பொழுது rahu தசை சனி புக்தியில ஏதாவது ஒரு நிகழ்வு நடக்கும். அதே மாதிரி எல்லா தசைக்கும் எல்லா அந்த தசை தசாநாதன் நிற்கக்கூடிய நட்சத்திரத்திற்கும் அந்த காலகட்டத்தில் ஒரு சம்பவம் நடக்காம இல்லை. நிறைய ஜாதகங்கள்ல பார்த்துருக்கேன். இது வந்து நேற்று இதுவும் நேற்று நடந்த சம்பவம். இந்த மாதிரி அனுபவ கருத்துக்கள் நிறைய இருக்கு. அதை ஜஸ்ட் அதே மாதிரி இந்த கேந்திராதிபத்திய தோஷத்துல மீன லக்னத்துக்கும் மீன ராசிக்கும் தனுசு லக்னம் தனுசு ராசிக்கும் கிடைக்கக்கூடிய கெடுபலன்கள் மாதிரி மற்ற கேந்திராதிபதி பத்திய தோஷங்களுக்கு அந்த அளவுக்கு இல்லை. அதுவும் என்னுடைய அனுபவ கருத்து. இன்னும் நிறைய கருத்துக்கள் இருக்கு, நிறைய நண்பர்கள் பேசணும், நிறைய குருமார்கள் பேச வேண்டியிருக்கு. நன்றி, வணக்கம். chennai ராம். அடுத்து.